Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். நம்ம வந்து பீட்ரூட்டை வந்து கூட்டாக வச்சு சாப்பிட கொடுக்கும்போது நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து கட்லெட், இதை வந்து கட்லெட்டுன்னு சொல்லலாம், டிக்கின்னு சொல்லலாம். நான் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணலை. நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து எண்ணெய் வந்து நான் ரொம்பவே கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. நான் இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு பீட்ரூட்டை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். துருவி போடும்போது வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக தான். இப்போ இதில் ஒரு பாதி அளவுக்கு பெரிய உள்ளி, அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லிக்கீரை, அதுவும் பொடியாக கட் பண்ணி போட்டுடுங்க. பொடியாக கட் பண்ணி போடும்போது தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சுட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துடுங்க. ஒரு சின்ன சைஸ், ஒரு மீடியம் சைஸில் இருந்தால் அப்படியே போதும். இப்போ அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து மசாலா பொடி ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து இடித்து தான் இதில் வந்து போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து யூஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி. பெருஞ்சீரக பொடிக்கு பதிலாக நீங்கள் வந்து இறைச்சி மசாலா கூட இதில் வந்து போட்டுக்கிடலாம். அப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக நீங்கள் வந்து அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். இதில் ஒரு பாதி லெமன் வந்து புழிஞ்சு நம்ம ஊற்றும் போது நல்லா வந்து அந்த சாப்பிடும்போது நல்லா ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ இதில் வந்து தண்ணி எதுவுமே நான் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. கரெக்டாக அந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய தண்ணியே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மாவு போட்டு, கடலை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சி எடுத்துருங்க. நான் அன்றைக்கி கொஞ்சம் நீளமாக தான் நான் வந்து பிடிச்சி எடுத்துருக்கேன். எப்போவுமே நம்ம வந்து ரவுண்டாகவே பண்ணதுனால இந்த வாட்டி மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. இப்போ இதில் வந்து அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துடுங்க. அப்போ தான் உள்ளாடியும் நல்லா வந்து வெந்து வரும், வெளியிலையும் நல்லா வந்து வெந்து வரும். அப்படின்னா தீயை கூட்டி வைக்கும்போது வெளியில் கருகுன மாதிரி ஆயிரும், அதுக்காக தான். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா வந்து வெந்துட்டு அப்படியே நம்ம இதை வந்து திருப்பி போட்டுக்கிடலாம். நான் வந்து இதை வந்து டேரெக்டாக அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டேன். ப்ரெட் க்ரம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ப்ரெட் க்ரம்ஸில் கூட டிப் பண்ணி கூட போட்டு இந்த மாதிரி போட்டு எடுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே எடுத்துடலாம். இது வந்து நம்ம வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சும்மா ஒரு சாஸில் தொட்டு கூட சாப்பிடலாம். சும்மா சாப்பிடவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பீட்ரூட் வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பீட்ரூட் போட்டிருக்கேன். அதே மாதிரியே நீங்கள் வந்து பீட்ரூட்டுக்கு பதிலாக இதில் வந்து கேரட்டு கூட யூஸ் பண்ணிக்கிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.